அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே அற்புதமான கால நேரம் ரிஷபராசி நேர்களே உங்களுடைய கஷ்டங்கள் கஷ்டம் கஷ்டம்னு சொல் சொல்கிறமே தவிர சாமி எல்லாருமே யூடியூப்பை திறந்தோம்னாக்கா ரிஷபராசிக்கு சூப்பராக இருக்கும் அற்புதமாக இருக்கும் ஆனந்தமாக இருக்கும் அப்படின்லாம் சொல்லிடுறாங்க பட் உண்மையிலேயே நாங்கள் படக்கூடிய கஷ்டங்கள் யாருக்கும் தெரியல ரிஷபராசியை பொறுத்தவரையில் என்ன குறிப்பாக அந்த மிருக சீருஷன் நட்சத்திரக்காரங்க நிறைய ட்ரை பண்ணுறாங்க பட் எதுவும் அச்சீவ் ஆக மாட்டேங்குது ஒரு வெற்றி கிடைக்க மாட்டேங்குது அதே போலத்தான் கிருத்திகை நட்சத்திரம் கிருத்திகை ரோகிணி இவங்க எல்லாருமே கூட அந்த பதவி காலம் எண்டு அந்த எண்ட்ல இருப்பாங்க திரும்பவும் ஒரு செகண்ட் ஆஃப் அந்த அவங்க லைஃப்ல செகண்ட் ஆஃப் வந்து செகண்ட் இனிங்ஸ ஸ்டார்ட் பண்ணணும் அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா ரினிவல் செய்யணும் அப்புறம் ரிஷபராசிக்கு நினை அவங்க நினைக்கிறது ஒன்றா இருக்கு நடக்கிறது அதற்கு எதிர்மாறாக உள்ளது நான் நினைக்கிறது மட்டும் நடந்திருக்குமே ஆனால் என் வாழ்க்கை சூப்பரா இருந்திருக்கும் சாமி மற்றவங்களா மாறி இந்த ரிஷபராசி என்பர்கள் ஆசைப்படுறது மட்டும் இல்லை அதுக்காக உழைக்கவும் செய்வார்கள் அதுதான் முக்கியங்க அதுக்கான முயற்சி இருக்கும் சும்மா வாயால் பேசிட்டு போல விஷயம் இல்லை பாடுபடுவாங்க ரிஷபராசி என்பர்கள் பாடுபடுவாங்க உழைப்பாங்க வேர்மை செந்துவாங்க அப்போ அந்த மாதிரி இடங்களில் ஏமாற்றங்கள் வரும்போது ரொம்ப மனசு கஷ்டமாக போயிடும் அப்போ என்ன தாங்க நடக்குது ரிஷபராசிக்கு கண்டுபிடிக்கணும்ல ஒன்றும் இல்லைங்க சனியுடைய பார்வை இதுவரையிலும் யாராவது உங்களுக்கு அப்படி சொல்லியிருக்கிறாங்களா ரிஷபராசிக்கு முதல்ல கஷ்டம்னு யாருக்காவது தெரியுமா சூப்பராக இருக்குது அருமையாக இருக்குது ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது எத்தனை பிஸ்னஸ் தொழில் அதிபர்கள் எத்தனையோ தொழிலதிபர்கள் பெரிய வருஷத்துக்கு ஒரு இரநூறு கோடி முன்னூறு கோடி டர்ன் ஓவர் பண்ணக்கூடியவங்க ஒரு முந்நூறு கோடி ரூபாய்க்கு மேலே டர்ன் ஓவர் பண்ண நடக்கக்கூடிய அதெல்லாம் கூட நம்ம நம்முடைய வாராகி இடம் வந்திருக்கிறார்கள் வாழவிப்பால் வாராகி அப்போ இந்த ரிஷபராசியை பொறுத்தவரையில் பண பிரச்சனைகள் பல பிரச்சனைகளாக இருக்கலாம் அல்லது வந்து டிமாண்ட் பண பற்றாக்குறைகள் அல்லது ரொட்டேஷன் ப்ராப்ளமாக இருக்கலாம் இல்லை உங்க பணம் ஒரு சில இடங்களில் கொடுத்து அது போய் லாக் ஆகி இருக்கலாம் பணம் வராத அளவுக்கு திரும்ப கிடைக்காத அளவுக்கு லாக் இருக்கலாம் மெயினாக பிஸ்னஸ் நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் சி அரசியல் தலைவர்களாக இருக்கலாம் அமைச்சர் பெருமக்களாக இருக்கலாம் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்களாக இருக்கலாம் சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம் ஃபினான்ஸ் பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்க சினிமா துறையை சார்ந்தவர்கள் தயாரிப்பாளர்களாக இருக்கலாம் அல்லது சினிமா துறை கலைத்துறையை சார்ந்தவர்கள் சுக்கரனுடைய ஆதிக்கம் கலைத்துறை எல்லா விதமான கலைகள் அவ்வளவுதான் கலைத்துறைகளைச் சேர்ந்தவர்களாக இருக்கலாம் மெயினா ஷேர் மார்க்கெட்டு ஸ்டாக் மார்க்கெட்ல பிசினஸ் செய்யக்கூடியவர்கள் ஒட்டு மொத்தமா வாங்கி இவர் தலைமையில ஒரு நூறு பேர் கலெக்ட் பண்ணி நான் ஷேர் மார்க்கெட்ல போட்ட சாமி எனக்கு கரெக்டாக ஆறு மாதம் நல்லா போச்சு ஏழாவது மாதத்துலேருந்து அவங்க கொடுக்க மாட்டேன்ட்டான் காணாமல் போயிட்டான் எஸ்கேப் ஆயிட்டாங்க ஸோ இதெல்லாம் இந்த ஆன்லைன் பிஸ்னஸ் இன்றைக்கி பெரிய எம்சியாக இருக்குது சரி கிரிப்டோ கரன்சியாக இருக்கலாம் வெளிநாடுகள்லாம் பார்த்திங்கனாக்கா துபாய் போன்ற நாடுகளுக்கு இங்கேருந்து போகிறாங்க கிரிப்டோ கரன்சியில் போய் மாட்டிக்கிறாங்க அதே போல் இந்த ஆன்லைன் ஷேர் மார்க்கெட்டு ஸ்டாக் மார்க்கெட்டு ஆன்லைன் கேம்ஸு அப்போ இந்த மாதிரியாக ஆன்லைனில் வரக்கூடிய வர்த்தகங்கள் இதுல ஏதேனும் நீங்க ஒரு சட்ட சிக்கல்ல மாட்டிருக்கலாம் பெரிய வம்பு வழக்க கோர்ட் கேஸ்ல போய் மாட்டிக்கலாம் அல்லது அதில் ஒரு ஏமாற்றங்கள் ஏற்பட்டு இருக்கலாம் இது எப்படி சாமி நீங்க சொல்றீங்க ஆமா ஏன்னா ரிஷபராசிக்கு சனியுடைய பார்வை அதோடு மட்டுமல்லாத ராகு கேதுவுடைய மைய புள்ளியில் ரிஷபராசி மாட்டிக்குது சார் அந்த ரிஷபராசிக்கு ராகுகேதுடைய மைய புள்ளி இதுவரலும் யாராவது உங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்களா அப்போ வெறுமனே சும்மா வாய் திறந்து அந்த கொட்டும் அபிஷேகம் கொட்டும் மகாலட்சுமி யோகம் கொட்டும் பிரிச்சிண்டு கொட்டும் பிடிச்சி துண்டை வச்சு பிடிச்சிக்கோங்கன்றதுலாம் ஒரு சாட்டிஸ்பாக்சனுக்காக சொல்லக்கூடியது ஒரு வியூஸ் போகணும்னு சொல்கிறதுக்காக கிடையாது இது நம்ம சொல்லக்கூடிய வார்த்தை பல பேருடைய வாழ்க்கை அப்போ அதில் உண்மை இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அன்பு உள்ள உண்மையும் சொல்லணும் நம்ம நம்ம நம்மளை நம்பி வரக்கூடிய கிளைண்ட்ஸுக்கு ஃபஸ்ட்டு அவன் ஜெயிப்பானா ஜெயிக்க மாட்டானாங்கிறத ஜெயிக்கிறதா இருந்தால் ரொம்ப சந்தோஷமாக சொல்லலாம் சார் தைரியமாக இருங்க ஜெயிச்சு காமிக்கலாம் அப்படி அவன் தோல்வி தான் இருக்குனாக்கா சார் மூணே மாதம் நீங்கள் ஜெயிச்சிடலாம் அப்படியே மாற்றி சொல்லணும் அவ்வளோதான் இதை மட்டும் செய்யுங்க இந்த மாதிரி இந்த வழிபாடுகள் செய்யுங்க மூணே மாதத்துல வெற்றி வந்துடும் சார் அப்போ அவனுக்கு வழிகாட்டணும் வாழ வைப்பவன் தான் அந்தணன் அந்தணன் என்பவன் அறவோன் அப்ப அறம் சார்ந்து இருக்க வேண்டும் ஜோதிடம் அப்படி பார்க்கின்ற பொழுது ரிஷபராசி அன்பர்களே ராகு கேதுடைய மைய புள்ளியில் ரிஷபராசி ராகு கேது மைய புள்ளியில போய் செயலிழந்து விடும் அஸ்தங்கமானதுக்கு சமம் இது தெரியாம ரிஷபராசி அன்பர்கள் குடும்ப பெண்களாக இருக்கலாம் வேலைக்கு செல்லக்கூடிய ஆண்களாக இருக்கலாம் எனக்கு கஷ்டமா இருக்கே எனக்கு கஷ்டமா இருக்கே எங்க எங்கெங்கோ போய் ஜோதிடம் பார்க்கறேன் ஜாதகம் பார்க்கறேன் எனக்கு எதுவுமே ஜெயிக்க மாட்டேங்குதே அப்படின்னு உலகம் முழுவதும் வாழக்கூடிய ரிஷபராசி என்பர்களே இதுதான் ரகசியம் ஐயா உங்க ஜாதகத்துல இருக்கேன் இதுதாங்க ரகசியம் இந்த ரகசியம் தெரியாம போச்சுப்பா சாமி அழகா சொல்றாரு அதே போல வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும் வேலையில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் குறிப்பாக ரிஷபராசி அன்பர்கள் ரிஷபராசியில் உயர் அரசு அதிகாரிகள் சி இருக்கலாம் ஐபிஎஸ்ஸாக இருக்கலாம் ஃபஸ்ட்டு கிரேடில் இருக்கக்கூடிய உயர்நிலையில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் காவல்துறையை சார்ந்தவர்கள் அதே போல் இராணுவம் விமானத்துறைகள் யூனிஃபார்ம்ஸ் நர்ஸு டாக்டர்ஸு அட்வொகேட்ஸு ஆடிட்டர்ஸ் இவங்களெல்லாம் ஒரு யூனிஃபார்ம் உண்டு அப்போ சீருடை பணியாளர்கள் இவங்க எல்லாருமே இது இல்லாம கவர்மெண்ட்ல துறையில் இருக்கக்கூடிய ஒரு ஹையர் ஆஃபீசர்ஸ் அரசு அதிகாரிகளாக இருக்கலாம் இல்லை ப்ரைவேட் துறையில ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் அப்போ இங்க எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் உள்நாடாக இருக்கலாம் வெளிநாடுகளாக இருக்கலாம் வேலை செய்கிற இடத்துல என்னுடைய ஹையர் ஆஃபீசர்ஸ் சரியா பேசல என்னுடைய மேனேஜர் என்கிட்ட சரியா பேசல வேணும்னே என்னை வந்து ஒரு இன்சல்ட் பண்றாங்க கார்னர் பண்றாங்க வெளியே தள்ள முயற்சி பண்றாங்க அப்போ வேலை செய்கிற இடத்துல மனசு போகாமல் இருக்கிறது சரி எனக்கு மைண்டு வந்து அங்கே போக மாட்டேங்க சார் நான் வந்து ஜாப் சேஞ்ச் பண்ண போறேன் ஜாப் சேஞ்சுக்காக நான் காத்திருக்கிறேன் எனக்கு ப்ரமோஷன் கிடைக்குமா அல்லது இந்த கம்பெனி வந்து நான் கண்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறேன் அவங்க வந்து பேப்பர் போட சொல்றாங்க அல்லது ஒரு வம்பு வழக்கு இருக்கு சரி இதனால் என் வேலையை காப்பாற்றிக்க முடியுமா இந்த மாதிரி எக்கச்சக்கமான கொஸ்டின்ஸ் மெயினாக வெளிநாடுகளில் வசிக்கக்கூடியவர்கள் அல்லது வெளி மாநிலங்கள்ல வசிக்கக்கூடியவர்கள் இவங்களுக்கு ஜாப்ல எக்கச்சக்கமான ட்ரபிள் அப்போ இந்த மாதிரியான வேலை செய்கிற இடத்துல அல்லது வேலையில வேலையே பிரச்சனையாக இருந்தாலும் கவலை வேண்டாம் ரிஷபராசி என்பர்களே வேலையை காப்பாற்றிக்க முடியும் வேலையை தொடர முடியும் அதுக்கெல்லாம் வழிவகை உண்டு கவலை வேண்டாம் அதே போல வேலையில புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகுமா கண்டிப்பா ஜாப் கிடைக்கும் வேலை வாங்கி கொடுத்தலாம் கவலைப்படாதீங்க அதுக்கும் வழிபாடுகள் உண்டு வாராகி இருக்கிறால் புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும் அதே போல டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள் என்கொயரிஸ் வந்து பதவி போட்டிகளாக இருக்கலாம் தொழில் போட்டிகளாக இருக்கலாம் சம் எனிமிஸ் அப்போ திருஷ்டிகள் இப்போ இதெல்லாம் காரணம் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட சரியாவதற்கான வாய்ப்புகள் உண்டு ராசி நேயர்களே அதே போலத்தான் திருமணங்கள் இரண்டாவது திருமணம் கண்டா கண்டிப்பாக நடக்கும் பொண்ணுக்கு வந்து முப்பத்தஞ்சு வயசாது முப்பத்தாறு வயசாது அப்ப இரண்டாவது திருமணம் இன்னும் நடக்கல அப்படின்னாக்கா கவலைப்பட வேண்டாம் ராசி என்பர்களே இரண்டாவது திருமணம் கண்டிப்பா நடக்கும் அதுக்கெல்லாம் ஒரு சில பரிகாரங்கள் உண்டு அது அவ்வளோவா இது இவ்வளோவா நீங்க கேள்வி கேட்டிருந்தீங்கன்னா நடக்காது நம்பிக்கையோடு ஆனால் நிச்சயமா உங்களுக்கு இரண்டாவது திருமணம் சீக்கிரமா அமைச்சு நல்லா வாழ்க்கை அமைஞ்சிரும் நிம்மதியா சந்தோஷமா நீங்க வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளலாம் அதே போலத்தான் குழந்தை பாக்கியம் குழந்தை பாகியமும் உண்டு இந்த மாசம் ஒரு ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் போகக்கூடிய பெற்றோர்களாக இருக்கலாம் நிச்சயமா குழந்தை பாக்கியங்கள் உண்டு ஆண் பெண் இருவருக்குமே அவ திருமண யோகங்கள் கைகூடும் குழந்தை பாக்கியம் இருக்கும் குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும் பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும் மெயினாக தொழில் அமைப்புகள் பிசினஸ்ல இருக்கக்கூடிய திருஷ்டிகள் மெயின இடப்பிரச்சனை இடதோஷங்கள் இவையெல்லாம் விலகி ரிஷபராசிக்கு செப்டம்பர் மாதம் வாழ்வாங்க வாழக்கூடிய மகிழ்ச்சியான மாதமாக அமைகிறது சோ உங்களுடைய குறை நிறைகள் அல்லது நீங்க சொன்னதெல்லாம் கரெக்டாக சமயம் எனக்கு சில டவுட்ஸ் இருக்கு எனக்கு இதுதான் காரணம் என்னுடைய தோல்விக்கு இதுதான் காரணமாக இருக்குமா என்னுடைய கஷ்டத்துக்கு நீங்கள் சொன்ன மாதிரி அந்த இடதோஷங்கள் அல்லது திருஷ்டிகள் தான் காரணமாக இருக்குமா அல்லது சேவனைகள் காரணமாக இருக்குமா அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும் நன்றி நம சிவாயம் ஜெய வாராகி ஜெய ஜெய்